வணக்கம், big topic with Karthick MaayaKumar. C S K பெரிய விசில போட்டிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். இந்த ஐபிஎல்லோட லீக் ஸ்டேஜில் சிஎஸ்கேவோட கடைசி match இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. C S K versus D C. இந்த ஐபிஎல்ல பொதுவாக ஒரு சாபக்கேடு இருக்கும்ல, வெளியே போகிற டீம் பிளே ஆஃபுக்கு தகுதி பெற வாய்ப்பு இருக்கிற அந்த அணியவும் சேர்த்து அழைச்சிட்டு போகணும்னு சொல்லிட்டு அந்த சாபக்கேடு சிஎஸ்கே கிட்ட பழிக்க கூடாதுன்னு நினைச்சோம். அப்படியே நடந்திருக்குங்க, பழிக்கல. டெல்லி அருண்ஜேட்லி ஸ்டேடியத்தில் நடந்த match இது. ஆனால் அங்கே கூட்டத்தை பார்த்தா அப்படி தெரிலங்க, ஏதோ சேப்பாக்கில் match நடக்கிற மாதிரி எங்கே பார்த்தாலும் எல்லோ படம் தான். வழக்கம் போல முழுக்க முழுக்க தல தோனிக்காக திரண்ட கூட்டமாகவே அதை பார்க்கலாம். இதில் டாஸ் வின் பண்ணது சிஎஸ்கே முதல்ல பேட் பண்ண ஆரம்பிச்சது. என்ன அடிங்க, இந்த ரெண்டு ஓப்பனர்ஸ் இருக்காங்களே, டிவான் கான்வே, இன்னொரு பக்கம் ருத்ராஜ் கெய்க்வாட், இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் மட்டும் நூறு பிளஸ் ரன்ஸை கடந்துருச்சு அப்படின்னா சிஎஸ்கே அந்த மேட்ச்ல ப்ராமினெண்டா வின் பண்ணிடுச்சுப்பா அப்படின்னு நம்ம ரிசல்ட்டுக்கே வந்துடலாம். அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் பலமா அமைஞ்சாலே டீம் அதுக்கப்புறம் தொடர்ந்து வர பேட்டர்ஸ் ஒவ்வொருத்தரும் அடிச்சு கழிப்பாங்க. இந்த மேட்ச்ல அப்படிதாங்க நடந்துச்சு. முக்காவாசி match இவங்களே முடிச்சிட்டாங்க ரெண்டு பேருமே. கான்வே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு பந்துகள்ல எண்பத்தி ஏழு ரன்ஸுங்க உரி உரி உரின்னு உரிச்சாரு. இன்னொரு பக்கம் ருதுராஜ் கெய்க்வாட் ஐம்பது பந்துகள்ல எழுபத்தி ஒன்பது ரன்கள். இந்த பார்ட்னர்ஷிப்பை பிரிக்கிறதுக்குள்ள டெல்லி பவுலர்ஸ்லாம் இருக்காங்களே ஒரு வழி ஆயிட்டாங்க. அதுவும் குல்தீப் யாதவ் பவுலிங்லாம் சொல்லியே ஆகணும். டெல்லி அணியிலேயே உருப்படியான ரொம்ப வேர்த்தான ஒரு பவுலர்னு சொன்னீங்கன்னா குல்தீப்பை சொல்லலாம். ஆனா அவரோட ஓவர்ல சிக்ஸர்ஸ் போச்சு பாருங்க, அது ருதுராஜ் கெய்க்வாட் அடிச்ச அடிலாம் இருக்கே அப்படி இருந்துச்சு. மூன்று விக்கெட்டுகளை மட்டுமே இழந்த சிஎஸ்கே இருநூற்றி இருபத்தி மூன்று ரன்ஸை அப்படி செட் பண்ணி வச்சாங்க. டெல்லியை பொறுத்த வரைக்கும் இது இமாலய இலக்கு. இதுல நம்ம சிஎஸ்கே பேட்டர்ஸ்ல அடுத்த ஒருத்தரை பத்தி பேசணும்னா நம்ம சிக்ஸர் தூபையை பத்தி தான் பேசி ஆகணும். ஒன்பது பந்துகள்ல இருபத்தி ரெண்டு ரன்ஸுங்க. அவர் ஆக்சுவலா ஃபோரே இந்த வாட்டி அடிக்கல, அடிச்ச மூணுமே சிக்ஸர்ஸ் தான். ஸோ இந்த மேட்ச்ல அவர் ஷேன் வாட்சனோட அந்த சிக்ஸர் ரெக்கார்ட் இருக்குல்ல, அதிகப்படியா ஒரு சீசன்ல சிக்ஸ் அடிச்சவங்க சொல்லிட்டு அதுல வாட்சன் ரெக்கார்டை முறியடிக்க நல்ல வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. ஆனா ஃபியூ சிக்ஸர்ஸ்ல அதை மிஸ் பண்ணிட்டாரு. எப்படியும் பிளே ஆஃப் போயிட்டல, அடுத்த வாய்ப்பு கிடைக்கல, அந்த மேட்ச்ல அடிச்சிருவார்னு நினைக்கிறேன். இந்த மேட்ச்ல அவரோட ஸ்ட்ரைக் ரேட் பாத்தீங்களா இருநூற்று நாற்பத்தி நான்கு புள்ளி நான்கு நான்கு. எங்க போயிருக்கு பாருங்க. நெட் பிராக்டிஸ் அப்ப பாத்தீங்கன்னா இந்த பாலை போடுறதுக்கு ஒரு மிஷினை யூஸ் பண்ணுவாங்க. அதை மட்டும் ஸ்பீடை செட் பண்ணி வச்சுட்டா அதுக்கேற்ற மாதிரி அந்த பவுலிங் ஸ்பீடு இருக்கும், பேட்டர்ஸ் அதுக்கேற்ற மாதிரி பிராக்டிஸ் பண்ணுவாங்க. இது மற்ற பேட்டர்ஸ்க்கானது. ஆனா இந்த மனுஷன் லெஜண்ட் போல இருக்குங்க சிக்ஸர் அடிக்கிறதுல. சிக்ஸர்ஸ் அடிக்கிறதுக்கு ஒரு மிஷின் மனுஷ வடிவத்துல இருந்துச்சுன்னா அது தூபே தான் போல இருக்கு. அடிக்கிறது எல்லாமே மேசிவான ஷாட்ஸ், போய் விழுறது எல்லாமே மினிமம் அறுபது மீட்டர் டிஸ்டன்ஸை கடந்து மட்டும்தான் அப்படி அடிச்சு துவச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த மேட்ச்லயும் மூன்று சிக்ஸர்ஸை அப்படிதான் வான வேடிக்கை மாதிரி காமிச்சிருந்தாரு. இது ஒரு வீல் தெரியுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இது ஆக்சுவலா இந்த டோர்னமெண்ட்ல தூபே அடிச்ச சிக்ஸர்ஸுங்க. எங்கெங்க போயிருக்கு பாருங்க. இதுல மேக்சிமம் பிளாட்டான சிக்ஸர்ஸை பார்க்கவே முடியாது, எல்லாமே அவ்வளோ உயரத்துக்கு எழும்பி இருக்கும், அவ்வளோ தூரத்துல விழுந்திருக்கும். ஸோ சிக்ஸர்ஸ் ஹிட்டிங் மிஷின்னு சொல்லிட்டு இந்த மனுஷனுக்கு பேரை வைக்கலாம் போல இருக்கு. ஒரு ஒரு மேட்ச்லயும் கன்சிஸ்டன்சியா இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு, சிக்ஸ் அடிக்கிறத மட்டும். அடுத்து இந்த மேட்ச்ல ஒரு பெஸ்ட் கேமியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஜட்டு கொடுத்துட்டு போனாப்ல.
வந்தாரு, ஏழு பால்ஸை ஃபேஸ் பண்ணாரு, இருபது ரன்ஸுங்க, உரி உரின்னு உரிச்சிட்டு போயிட்டாரு. ஆனால் இந்த வாட்டி என்ன ஒரு மாற்றம்னா சிக்ஸர்ஸ்ல அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணல, பவுண்டரிஸ்ல அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு. மூணு ஃபோர் அடிச்சாரு, ஒரு சிக்ஸர் அடிச்சாரு. இவரோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா சிவம் தூபே ஸ்ட்ரைக் ரேட்டை விட ஒரு படி அதிகம் தான் சொல்லணும், இருநூற்று எண்பத்தஞ்சு புள்ளி ஏழு ஒன்று. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம விண்டேஜ் ஜடேஜாவை பார்த்த மாதிரி தாங்க இருந்துச்சுங்க. அடிச்ச சிக்ஸர் அப்படி இருந்துச்சு அந்த ஷாட்டு. இந்த ஜடேஜாக்கு உண்டான ஒரு லுக் இருக்குல்ல, சிக்ஸ் அடிச்சுட்டு அந்த பால் அப்படியே பார்க்குற அந்த ஒரு லுக்கு, அது இந்த மேட்ச்ல பார்க்க முடிஞ்சது. இந்த மேட்ச்ல சர்ப்ரைஸ் எலிமெண்ட் என்ன ரசிகர்களுக்கு, குறிப்பா தோனி ரசிகர்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்பத்தி ராயுடு, மொயின் அலி, ஜடேஜா இவங்களா களமிறங்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தோனி களமிறங்கிட்டாருங்க. இந்த மேட்ச்ல ஆக்சுவலா ஜடேஜா மன நிறைவோடு ஆடி இருப்பார் தாங்க சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் அவர் முதல்ல களமிறங்கிடுவாரு, அவரோட விக்கெட்டு பறிபோகணும்னு சொல்லிட்டு தான் ரசிகர்களா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த கொடுமை எங்கன்னா நடக்குமா, சிஎஸ்கே பிளேயர் ஒருத்தர் அவுட் ஆகணும்ட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸே பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா அப்பதான் தோனியோட பேட்டிங்கை ஒன்னு ரெண்டு பாலாச்சும் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட எந்த ஒரு சினாரியும் இந்த மேட்ச்ல இல்லைங்க. ஏன்னா ஜடேஜாக்கு முன்னாடியே தலை உள்ள வந்துட்டாப்ல. நான்கு பந்துகளை ஃபேஸ் பண்ணாரு, ஐந்து ரன்களை குவிச்சாரு. அவரை மற்ற வீரர்களை நம்ம கம்பேர் பண்ணவே மாட்டோம். சிஎஸ்கே ஃபேன்ஸ் மட்டும் இல்ல, எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன். ஏன்னா தோனி அவர்கள் அவரோட ரிட்டையர்மெண்ட்டோட கடைசி ஃபேஸ்ல விளையாடிக்கிட்டு இருக்காரு. ஆனா எப்ப ரிட்டையர் ஆக போறாருன்னு தெரியல. ஆனா கூடிய விரைவிலேயே அது நடக்க போகுதுன்னு மட்டும் தெரியுது. இதுக்காகவே இந்த மனுஷன் ஆடுற ஒவ்வொரு மேட்சஸையும் மற்ற அணிகளை சப்போர்ட் பண்ற ஃபேன்ஸும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் சொல்றேன், நான்கு பந்துகள் ஐந்து ரன்கள் அடிச்சார் அப்படின்றதுக்காக என்னப்பா தோனி இப்படிலாம் சொல்லவே முடியாது. தலை எப்பவுமே தலை தான். Once a lion always a lion. ரசிகர்கள் ஆரவாரம் இருக்க தோனி என்ட்ரி அப்ப ஆக்சுவலா சேப்பாக்கு கிரவுண்டை எங்க மிஸ் பண்றாங்க. ஏன்னா டிஜே தமிழ்ல பாட்டு போடுவாப்ல, அந்த பிஜிஎம் அப்படி பட்டைய கலப்பம் தோனிக்கு ஏத்த மாதிரியே. இந்த வாட்டி match டெல்லியில நடந்தது இல்லையா, ஸோ அங்க தமிழ் சாங்கும் தமிழ் சாங் சார்ந்த பிஜிஎம்மும் கேட்க முடியல. இது ஒரு ஹிந்தி பாட்டு தான் ஓடின மாதிரி இருக்கு. அந்த சாங் நம்மளுக்கு சரியா புரியல அப்படின்னாலும் இந்த மனுஷன் வர்றப்ப அந்த ஒட்டுமொத்த ஸ்டேடியமும் அப்ளாஸ் பண்ணி ஆரவாரம் தெரிவிச்சதற்கு பாருங்க, கூஸ்பம் மூமெண்ட் அதெல்லாம். இந்த டிஜே தாங்க மிஸ் பண்ணேன்னு சொன்னேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த படையப்பா பிஜிஎம் ஒன்று இருக்குல்ல தீமு, அது பேக்ரவுண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படியே தலை தோனி உள்ள என்ட்ரி ஆவார், அப்படி இருக்கும் கூஸ் பம்பா. இந்த வீடியோ அந்த ஒரு மேட்சுக்கு அப்புறமே பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு. இந்த டிசி வர்சஸ் சிஎஸ்கே match முடிஞ்சதுல அப்பவும் தோனி ரசிகர்கள் இந்த பழைய வீடியோ எடுத்து போட்டு ச்சே இந்த ஒரு மூமெண்ட்டை மிஸ் பண்ணிட்டோம்ப்பா, match மட்டும் சேப்பால நடந்து தோனி மட்டும் அந்த மூணு பேட்டர்ஸ்க்கு முன்னாடி களமிறங்கிருந்தார் அப்படின்னா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு எல்லாருமே இந்த வீடியோ பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் தோனி. அதாவது கேப்டன் ஹோம் கிரவுண்ட், நம்ம டேவிட் வார்னருக்கு டெல்லி ஹோம் கிரவுண்டு, ஹர்திக் பாண்டியாக்கு அகமதாபாத், நிதிஷ் ராணாவுக்கு கல்கட்டா, குணால் பாண்டியாக்கு லக்னோ, ரோஹித் சர்மாக்கு மும்பை, ஷிகர் தவானுக்கு மொஹாலி, சஞ்சு சாம்சனுக்கு ஜெய்ப்பூர், ஃபாப் டு பிளஸஸ்க்கு பெங்களூரு, ஐடன் மாக்ரம்க்கு ஹைதராபாத். எல்லாத்தையும் சேர்த்து போடுங்க தலைவர் எம் எஸ் தோனிக்கு. இவரு எந்த கிரவுண்ட்ல ஆடுறாரோ அதுதான் அவரோட ஹோம் கிரவுண்டுங்க. ஏன்னா அங்க வர்ற ஃபேன் பேஸ் அப்படி. சென்னை ஆப்வியஸா சொல்லவே வேணாம், டெல்லி, அகமதாபாத், கல்கட்டா, லக்னோ, மும்பை, மொஹாலி, ஜெய்ப்பூர், பெங்களூரு, ஹைதராபாத்னு எந்த கிரவுண்ட்ல தோனியோட கால் தடம் பட்டாலும் சரி அங்க ரசிகர்கள் கரகோஷம் ஆரவாரமும் விண்ண பழக்கம். அதை தான் டெல்லியிலே அந்த வாட்டி பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. இந்த மேட்ச்ல தோனி அவர்கள் பேட்டிங்ல அதிகமா ஃபோக்கஸ் பண்ணலதான், வழக்கமாக பண்றதான் டீமோட வெற்றி சார்ந்த மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாரு. அதை இன்னொரு முறை பார்க்க முடிஞ்சதுங்க. எதை வச்சு சொல்றேன்னா, தோனி களத்தில் இருப்பார், அப்புறம் முக்கியமான விக்கெட் காலி ஆகிடும். அந்த டைம்ல லெஃப்ட் ஹேண்டர் ஜடேஜா இருக்கார்ல, அவர் அடுத்து அனுப்புங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு சைன் ஒன்று காமிச்சிருப்பாருங்க. அது கேமரால அப்படியே கேப்சர் ஆயிருந்துச்சு. இந்த மாஸ்டர் கிளாஸ் மாஸ்டர் கிளாஸ்னு சொல்லுவாங்களே, அது இந்த மனுஷங்கிறது கற்றுக்கலாம். கேப்டன்சி, ஒரு ஆஃபீஸை ரன் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஒரு டீமை லீட் பண்ணி கொண்டு போகிறவங்களா இருக்கட்டும், கேப்டன்சி லீட் எடுத்து ஒரு விஷயத்தை எப்படி செய்யறது அப்படின்றத இவரோட ஒவ்வொரு மூல இருந்தும் கற்றுக்கலாம். ஸோ மனுஷன் பேட்டிங்கில் ஸ்கோர் பண்ணுறதை விட கேப்டன்சியில் தான் தொடர்ந்து ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருக்காருங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா பரவாயில்ல, எத்தனை வருஷம் விளையாடினாலும் அத்தனை வருஷமா கன்சிஸ்டன்ஸாக தொடர்ந்து இந்த ஒரு ஸ்கோரை பண்ணிக்கிட்டே இருக்காரு. இந்த எக்கானமி லிஸ்ட்டை பற்றி பேசி ஆகணும் இந்த மேட்ச்சில். அதாவது இப்போ ஐபிஎல்ல ரெண்டு டீம் ஆடுறாங்க ஒரு லீக் மேட்ச்சில் அப்படின்னா அதில் பவுலிங் பண்ணிட்டு இருக்காங்களே, அதில் ஒரு ஆறு பவுலர்ஸ் இருக்கான்னு வச்சுங்க, ஆல்ரவுண்டர்லாம் சேர்த்து சொல்கிறேன். அதில் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பவுலர்ஸ் ஆச்சும் எக்கானமி ரேட்டை கம்மியாக வச்சிருப்பாங்க. It means ரன்ஸை கம்மியாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த மேட்ச்சில் நோட் பண்ணி பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஆறு பேர் போட்டிருக்காங்க. இந்த ஆறு பேரில் ஒருத்தர் மட்டும்தான் ஒன்பதுங்க எக்கானமி. அது கூட ஒரு பாயிண்ட்ல மிஸ் ஆயிருக்கு, ஒன்பது இல்லைன்னா பத்து வந்திருக்கும். அதுவும் மற்றபடி போட்ட ஐந்து பவுலர்ஸோட எக்கானமி பார்த்தீங்கன்னா டென் பிளஸ் தான். இந்த ஒரு பவுலர் மட்டும் பத்து எக்கானமி கிராஸ் பண்ணியிருந்தார் அப்படின்னா ஒரு புதிய ரெக்கார்டே செட் பண்ணப்பட்டிருக்கும். அது இந்த மேட்ச்ல மிஸ் ஆயிடுச்சு. இதன் முடி எடுத்துக்கிட்டீங்கன்னா டெல்லி டீம்ல இந்த லலித் இருக்கார்ல, அவரோட எக்கானமி பதினாறு, குல்தீப் யாதவ் பதினொன்று புள்ளி மூணு மூணு, கலீலுக்கு பதினொன்று புள்ளி ரெண்டு அஞ்சு, நோக்கியாவுக்கு பத்து புள்ளி ஏழு அஞ்சு, அக்சருக்கு பத்து புள்ளி ஆறு ஏழு. கடைசியா பார்த்தீங்கன்னா சகாரியா இவர் தாங்க அந்த எக்கானமில அந்த ஒரு பாயிண்ட் அப்படி மிஸ் ஆயிட்டாப்ல ஒன்பது. இந்த கான்டென்ட்டை அப்படியே கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் சம்பந்தமா பேசலாமே. Rajalakshmi Eduverse I T courses நிறைய இருக்குல்ல, அதையெல்லாம் ஆஃபர் பண்ற ஒரு முக்கியமான பிளாட்ஃபார்ம். டேட்டான்ற ஒரு விஷயம் இருக்குல்லங்க, இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு இது சம்பந்தமான மெட்டா டேட்டாஸா இருக்கட்டும், அது எதுன்னு ஐடி ஃபீல்டு ஓரியன்டா இருக்க நிறைய டேட்டாஸா இருக்கட்டும், அவ்வளோயா டேட்டாஸ் இல்லைனா கிரிக்கெட்டே கிடையாது. இந்த பிளேயர் இந்த டைம்ல இந்த மேட்ச்ல இவ்வளவு ஸ்கோர் பண்ணாரு, இவ்வளவு சிக்ஸர் அடிச்சாரு, ஃபோர் அடிச்சாரு, அது இதுன்னு ஒரு பெரிய டேட்டா ஷீட்டை மெயின்டைன் பண்ணி வராங்க பாத்தீங்களா. இதை எடுத்து எடுத்து தான் ஒரு ஒரு match அப்பயும் உங்களுக்கு ஃபுல்லா ரீகால் பண்ணி காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்திலும் டேட்டா அப்படின்றது முக்கியமான ஒண்ணு. அப்பேற்பட்ட டேட்டா சார்ந்து இந்த ஐடி இண்டஸ்ட்ரியிலையும் பெரிய ஸ்கோப் இருக்க தான் செய்யுது. இது மாதிரி கோர்சஸ் ஆஃபர் பண்ற முக்கியமான அந்த பிளாட்ஃபார்ம் தான் ராஜலட்சுமி எடுவர்ஸ். ஐடி ப்ரொஃபஷனை சார்ந்த டேட்டா சயின்ஸ்லும் நிறைய கோர்சஸ் பத்தி மக்கள் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த தொகுப்பு. Data science, data research, data analysis, இது எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக இருந்தால் நீங்கள் எவ்வளோ தகவல்கள் வேணாலும் திரட்டி அதை கரெக்டாக ஃபார்முலேட் பண்ணி ரிசல்ட்டை கொடுக்க முடியும். ஐடி இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு வேலைக்கும் பிரதானமானது டேட்டா சயின்ஸ் தான். இதில் data scientist, data analyst, data engineer, data administration பல செக்மெண்ட்ஸ் இருக்கு. இதில் கோலோச்சில் சில நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அக்சென்சரை சொல்லலாம், ஐபிஎம் சொல்லலாம், கூகுளை சொல்லலாம், டேட்டா பிரிக்ஸ் அண்ட் மைக்ரோசாஃப்ட் வரைக்கும் சொல்லலாம். இந்த செக்மெண்ட்ல நல்ல வேலையை கற்றுக்கிட்டா அதிகபட்சமாக பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களும் இப்போ இருக்க தான் செய்றாங்க உலகம் முழுக்கவே. அப்பேற்பட்ட இந்த டேட்டா சயின்ஸை பற்றி ஃபுல்லாக படிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா Rajalakshmi Eduverse. நல்ல ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு பெஸ்ட் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் தான் இது. இந்த டேட்டா சயின்ஸ் அப்படின்றது எப்பவுமே மார்க்கெட் டிமாண்ட் கோர்ஸ் தான். இது கூட என்ன பார்த்தீங்கன்னா ஜாவா, பைத்தான், ஃபினான்ஸ் இப்படி பல விஷயங்களை பத்தியும் இந்த பிளாட்ஃபார்ம்ல தெளிவாக கற்று தராங்க. தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பயிற்சி, முப்பதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸை வச்சு ஃபுல்லா பயிற்சியை வழங்குறது, ஆங்கிலத்தில் மட்டும் சொல்லி தராம தமிழ்லையும் கிளாஸஸ் எடுக்கிறது, தினமும் எங்களால் கத்துக்க முடியாதுன்னு சொல்றவங்களுக்காக வீக்கெண்ட் கிளாஸ் வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி தர்றது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லைவ் ஆன்லைன் கிளாஸா நடக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இவங்க கண்டக்ட் பண்றாங்க. இல்ல இன்னொரு சிறப்பு என்னன்னா பிராக்டிகல் ட்ரைனிங் முழுக்கவே இது. சரிப்பா, இதெல்லாம் இருக்கிறதால மட்டும் ராஜலட்சுமி எடுவர்ஸ்ல சேரலாமான்னு கேட்டீங்கன்னா அதுல இன்னொரு முக்கியமான சில விஷயங்கள் இருக்குங்க, நான் அதையும் பதிவு பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் சேர்றதும் சேராம இருக்கிறதும் உங்க கையில இருக்க முடிவு. இந்த பிளேஸ்மெண்ட்ஸ்க்கான ஜாப் அசிஸ்டன்ஸை முழுமையா இவங்களே கூட இருந்து பார்ப்பாங்கன்னு உறுதி அளிக்கிறாங்க. இதுல சேர்றதுக்கு நீங்க எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, டிகிரி முடிக்காம அரியர் வச்சிருந்தாலும் சரி, டிப்ளமா படிச்சவங்க வரைக்கும் வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே தகுதி இருக்கான். இந்த ஐடி ஸ்கில் கூட பாத்தீங்கன்னா இந்த ரெஸ்யூம் பில்டிங் இருக்குல்ல, இதை பத்தியும் சொல்லி தராங்களாம். சாஃப்ட் ஸ்கில் சார்ந்த ட்ரைனிங்ஸையும் கொடுக்குறாங்களாம். இது எல்லாத்தோட முக்கியமான விஷயம், ஏற்கனவே ஐடி வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்களே அவங்க இது போல கோர்ஸ் எடுத்து படிக்கிறதுனால அவங்களோட ஸ்கில்லை இன்க்ரீஸ் பண்றது மட்டும் இல்லாம சேலரியவும் சேர்த்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். இதுல பிரதான முக்கிய அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா அஃபோர்டபுள் பிரைஸ்ல இந்த கோர்ஸ் அவங்க ஃபுல்லா கத்துக் கொடுக்குறாங்களா வித் ஜீரோ பர்சன்டேஜ் இஎம்ஐயோடு. இது எல்லாம் நான் சொல்றேன்றதுக்காக மட்டும் நீங்க சேரணும்னு அவசியம் இல்லைங்க. இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். உங்களுக்கு விருப்பமும் நேரமும் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்க இந்த எடுவர்ஸ்ல சேரலாமா வேணாமன்றதை முடிவெடுத்துக்கலாம். அட்வர்டைஸ்மெண்ட் கான்டென்ட் முடிஞ்சிருச்சு. இப்ப நம்மளோட சிஎஸ்கே கான்டென்ட்ல ஃபுல்லா டிராவல் பண்ணலாம். ஸோ சிஎஸ்கேவோட இந்த பேட்டிங் முடிஞ்சிருச்சா, அதுக்கப்புறமா இருநூற்றி இருபத்தி நான்குன்ற இமாலய இலக்கை நோக்கி டிசி களமிறங்குது. கொடுமைங்க, கொடுமை. அதாவது சிஎஸ்கே வர்சஸ் வார்னர் அப்படிதான் சொல்லணும் இந்த மேட்சை. அந்த மனுஷனும் பாவம் ஆட்டத்துக்கு ஆட்டம் தனியா ஆடிக்கிட்டு இருக்காரு. அவர் கூட நின்று ஆடுறதுக்கு ஒரு பிளேயர் கூட சோபிக்க மாட்டாங்க. இந்த பிருத்வி ஷான்னு ஒருத்தர் இருக்கார் பாருங்க, சடனா ஃபார்முக்கு வருவார், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பல வருஷம் ஃபார்ம்லேயே இருக்க மாட்டாரு. இதுவோ இந்த ஐபிஎல் வரைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஷா விக்கெட்ல ஆரம்பத்திலே தூக்கிட்டாங்க. வார்னர் மட்டும் நலைச்சு ஆடினாருங்க. கடைசி நேரத்துல தான் அவரோட விக்கெட்டையும் பறி கொடுத்திருந்தாரு. ஐம்பத்தி எட்டு பந்துகள்ல எண்பத்தி ஆறு ரன்ஸை குவிச்சாரு. தோக்க போற மேட்ச்னு தெரிஞ்சும் அப்படி கட்ஸோட விளையாடினாரு பாத்தீங்களா, தூக்கி தூக்கி அடிச்சுக்கிட்டு. அதுதான் வார்னர். என்னதான் பண்ணாலும் ஒருத்தரால match ஜெயிக்க முடியாதுல்ல. இருபது ஓவர்கள் முடிவுல ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்று நாற்பத்தி ஆறு ரன்ஸை மட்டும் தான் டெல்லியால குவிக்க முடிஞ்சது. டெல்லி டீம் தோத்து போயிடுச்சு சொல்லிட்டு அவங்களோட ரசிகர்கள் ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க காலி, இதுக்கப்புறம் இந்த இந்த டோர்னமெண்ட்ல அவங்க கிடையாது. இருந்தாலும் வார்னரோட அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இருக்குல்ல, அதை பத்தி நம்ம பேசி ஆகணும், கிரெடிட் கொடுத்தே ஆகணுங்க. இந்த மேட்ச்ல தோக்க போறோம்னு தெரிஞ்சும் அந்த மனுஷன் அவ்வளோ கூலா ஆடினாரு. அங்க இருக்க ஃபீல்டர்ஸ் கிட்ட ஜாலியா பேசுறது, கலாய்க்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஏதோ match பார்க்க வெளியே நிக்கிறவங்களாம் ஒரு சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே, அதை ஒரு பிளேயர் மேட்ச்ல இருக்கவர் பண்ண எப்படி இருக்கும் அதான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரன் ஓடுவாங்க, அங்கிருந்து ஓவர் த்ரோ அடிச்சிருவாங்க, ஜடேஜா கிட்ட பால் வந்துடும். இந்த பால் எடுத்து ஸ்டம்ப்ல அடிக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஜடேஜா அப்படி தூக்குவார் கையில. இதை பார்த்துட்டு வார்னர் கிரீஸுக்குள்ள பேட்டை வைக்க மாட்டாரு, அங்கேயே நின்றுக்கிட்டு ஜடேஜா பார்த்து முறைச்சிக்கிட்டே இருப்பாரு. ஒரு இடத்துல ஜடேஜா அந்த பால் எடுத்து அடிக்கிற மாதிரியே பாலா பண்ணுவார். அப்ப இவர் ஒரு வேலையை பண்ணுவார் பாருங்க வார்னர். இந்த ஜடேஜாவோட ஸ்வாட் செலிப்ரேஷன் சொல்லுவோம் பாத்தீங்களா, கத்தி எடுத்து அப்படி சுத்துற மாதிரி, அது மாதிரி பேட்டை எடுத்து சுத்தி காட்டுவாருங்க இவர்கிட்டயே. இவரோட ஸ்டைல் செலிப்ரேஷனை இவர் பண்ணி காட்டுவாரு. இதை பார்த்த ஜடேஜா பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிருவாரு, பாலை தூக்கி அடிக்க மாட்டாரு. இது காமெடி வெர்ஷன் வார்னர். கோபமான அந்த வெர்ஷன்லயே வார்னரை ஒரு இடத்துல மட்டும் பார்க்க முடிஞ்சது. கடைசியில கிட்டத்தட்ட match முடிகிற டைம் தான் இவரோட விக்கெட் பறி கொடுக்கறதுக்கு முன்னாடி இங்க இருக்க பேட்டர் என்ன பண்ணாலும் ரன் அடிச்சுட்டு ஓடி வந்துருவாரு. அங்க நான் ஸ்ட்ரைக்கர் எண்ட்ல இருந்த வார்னர் இந்த பக்கம் வந்துருவாரு ஸ்ட்ரைக்கர் எண்டுக்கு. வந்த இவர்கிட்ட அந்த பக்கம் ஓடினார்ல ரன்னு, அவர் செகண்ட் ரன் ஓடி வர சொல்லி கால் பண்ணிருக்க மாட்டாரு.
வார்னர் எதாச்சா திரும்புறப்பதான் அந்த பைப்புல பாதி வரைக்கும் வந்துட்டு இருக்கும். இதை பார்த்துட்டு பதட்டத்துல வார்னர் திருப்பி ஓடுவாரு. ஓடிட்டு அந்த கிரீஸை தாண்டதுக்கு அப்புறமா திரும்பி இப்படி கை காட்டுவாருங்க. யோ வாய் திறந்து சொல்லியா ஓடி வருதா அந்த நீ பாட்டுன்னு ஓடி வந்துட்டு இருக்கேன்னு அவர் டீம் பிளேயரையே அவர் அந்த இடத்துல கடிஞ்சுக்கிட்டாரு. ஆனா எந்த அளவுக்கு பொலைட்டா கோவப்பட முடியுமோ கோவப்பட்டிருந்தார். எண்ட் ஆஃப் the டே நம்ம சிஎஸ்கே எழுபத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாச்சு. ஏன்னா இந்த ஒரு ஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிறதை விட நெட் ரன் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணி ஜெயிக்கிறது தான் மேட்ரு. ஏன்னா காம்படிஷன் அவ்வளோ ஹெவியா இருக்கு. ஸோ இதனால தான் இந்த எழுபத்தி ஏழு ரன் வித்தியாசம் அப்படின்றது இங்க பெரிய விஷயமா பார்க்கப்படுதுங்க. சிஎஸ்கே பவுலிங் ஸ்பெல் சூப்பராக இருந்துச்சு இந்த மேட்ச்ல. ஏன்னா ஜெயிக்க போற match தானே அப்படின்னு திமிரால யாருமே பவுல் பண்ணல. அவங்களோட கடமைகளை அவங்க வந்து கரெக்டாக பண்ணிட்டு போனாங்க. திமிரா பவுல் பண்ணலாம் நினைச்சாலும் பிடிச்சி இழுத்து நிறுத்துறதுக்கு அங்கதான் தோனி இருக்காரு. நம்ம தீபக் சஹர் அதிகபட்சமா மூன்று விக்கெட்ஸை தூக்குனாரு. அதுக்கப்புறம் பத்திரனா அண்ட் தீக்ஷனா தலா ரெண்டு விக்கெட்டுகள் எடுத்தாங்க. இவங்க தான் அதிகபட்சமா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் விக்கெட்ஸ் எடுத்தவங்க. இதெல்லாம் நம்ம தீக்ஷனா ஒரு சாதனை படைச்சிருக்காருங்க இந்த டோர்னமெண்ட்ல. என்ன தெரியுமா, கடைசி ஓவர்ல ஒரு ரன்னை கூட விடாம விக்கெட்ஸை தூக்கியிருக்காரு. விக்கெட்ஸ் ஓகேவா, ப்ளூரல், சிங்குலர் கிடையாது. மொதல் பால் டாட்டு, ரெண்டாவது பால் டாட்டு, மூணு நாலுல தொடர்ந்து விக்கெட்ஸ், அஞ்சாவது பாலும் டாட்டு, ஆறாவது பாலும் டாட்டு. ஆக்சுவலா ஹேட்ரிக் விக்கெட் எடுக்கிற வாய்ப்பு இருந்துச்சுங்க. ஆனா நூறு இழையில மிஸ் ஆச்சு. இங்க மிஸ் ஆன விக்கெட் வாய்ப்பு கடைசியிலையும் கிடைச்சது. லிட்டலா டிசி ஆல் அவுட் ஆக வேண்டிய பால் அது, இந்த இருபதாவது ஓவர்ல கடைசி பால். ஆனா அதுவும் மிஸ் ஆயிடுச்சுங்க. இந்த தீக்ஷனோட ஹேட்ரிக் சான்ஸ் இருக்குல்ல, அதை பத்தி ஒரு விஷயம் இங்க பேசியே ஆகணுங்க. இந்த லாஸ்ட் ஓவர்ல தொடர்ந்து டாட் பால்ஸா போட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு விக்கெட்டை தொடர்ந்து எடுத்துடுறாருல, மூணாவது விக்கெட்டுக்கான பந்தை போடும்போது அதுவும் கிட்டத்தட்ட எல்பி மாதிரி தான் மாறி இருக்கும். இது ஆக்சுவலா விக்கெட்டு கிடையாது. இந்த விஷயம் தீக்ஷனாக்கு மட்டும் இல்ல, விக்கெட் கீப்பிங் பண்ணியிருந்தா தோனிக்கும் தெரியும். ஆனா தோனி என்ன பண்ணிட்டாரு, தீக்ஷனா ரவி பத்தி பேசுறதுக்கு முன்னாடியே தோனி சிரிச்சுக்கிட்டு ரவி சனை காமிச்சிட்டாரு, ரவி போலாம்பா அப்படின்ட்டு. அந்த மனுஷன் குளியும் குளியும் சிரிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா ஹேட்ரிக் கனவு எத்தனை பேர் தான் இல்லாம இருக்கும் பவுலர்ஸ்க்கு, அது ஒரு பெரிய விஷயமாச்சு. அதான் தீக்ஷனா மனசை புரிஞ்சுக்கிட்டு இது போல வாய்ப்பு இதுக்கப்புறம் கிடைக்குமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு தோனி அவர்களே கிட்டத்தட்ட தப்பான முடிவு தான் தெரிஞ்சிருந்தோம் அந்த ரிவ்யூ எடுத்திருந்தாருங்க. ரிவ்யூ ரிசல்ட் என்ன வந்திருக்கும், நம்ம மனுஷன் தான் டிஆர்எஸ் தோனி ரிவ்யூ சிஸ்டம் ஆச்சு, நாட்டை விடுதான். இந்த மேட்ச்ல ஒரு அண்டர் ரேட்டட் பிளேயரை பத்தி பேசணும்னா நம்ம அம்பத்தி ராயுடு தலையை ஒரு கேட்சை பிடிச்சிருப்பாருங்க. இந்த டெல்லி டீம் பேட்டிங் பண்றப்ப ஃபர்ஸ்ட் விக்கெட் விழுந்திருக்கும் பிருத்விஷா. அந்த விக்கெட் விழுறதுக்கு இந்த கேட்ச் தான் காரணம். அப்படியே ஆறுல இருக்காப்ல அம்பத்தி ராயுடுக்கு இந்த மேட்ச்ல பேட்டிங் பண்ண வாய்ப்பே கிடைக்கல. அவருக்கு இருக்க ரெண்டே ரெண்டு வாய்ப்பு என்ன, ஒன்னு பேட்டிங், இன்னொன்னு தரமான ஃபீல்டிங். ஏன்னா சிஎஸ்கேல இருக்க பெஸ்ட் ஃபீல்டர்ஸ்ல இவர் தவிர்க்க முடியாத ஒருத்தர். இதுக்காகவே இந்த மனுஷனை அடிக்கடி உள்ள கூட்டு வருவாங்க. தீக்ஷனா நாலு ஓவர் முடிஞ்சதுமே வெளியே அமிச்சிட்டு ஃபீல்டிங் பண்ணதுக்கு இவரை கூட்டு வந்துருவாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு முன்னாடி. அப்பேற்பட்ட அம்பத்தி ராயுடு ஷா கொடுத்த கேட்சை அப்படி மிஸ் பண்ணாம பிடிச்சிருப்பாருங்க. கேட்சஸ் வின்ஸ் மேட்சஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது இங்கேயும் ப்ரூவ் ஆச்சு. ஆக்ரோஷமான தோனியை பார்க்காம இருந்தவங்களுக்கு இந்த match அந்த குறைய போக்கியிருக்கும். தலைவன் கோவப்பட்டாப்ல இந்த மேட்ச்ல. எத்தனை பேர் நோட் பண்ணீங்க?
match நல்லா போயிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் டெல்லி டீம் அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. குறிப்பாக வேற யார், அந்த ஒற்றை நபர் டேவிட் வார்னர், அவர் மட்டும் பொல பொல பொலன்னு பொழப்பாருங்க. சிக்ஸர்ஸ் ஃபோர்ஸ்னு போய்கிட்டே இருக்கும். அப்போ தோனி அவர்கள் என்ன பண்ணுவாரு, ரெண்டு பந்துகள் இருக்குங்க, இந்த அம்பையர்ஸ் நோக்கி அந்த ரெண்டு பந்துகளையும் காண்பிச்சு ஒப்புமைப்படுத்துவார். இது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்கு, எப்படி இது போல பந்தை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தாரு. தோனி அவர்கள் வாக்குவாதம் பண்றதெல்லாம் ரொம்ப ரேர் தான், கோபப்பட்டு வாக்குவாதம் பண்றதெல்லாம். அந்த ஒரு சினாரியோ இந்த மேட்சில் நடந்திருந்துச்சு. End of the day umpire call என்னவோ அதானே ஃபைனலு, அவங்க சொன்னபடி தான் முடிவு இருந்துச்சு, மேட்சும் போச்சு. ஆனா ஜெயிச்சது சிஎஸ்கே. இந்த மேட்ச்ல வார்னரோட இன்னிங்ஸ் முடிஞ்சதுமே இந்த ஒரு மீம் பயங்கர வைரலா சுத்த ஆரம்பிச்சது. நம்ம கர்ணன் படத்துல வரும் பாருங்க, அந்த ஏஜ்டு பீப்புளுக்கு மத்தியிலான ஒரு ஊடல். அதுல இந்த பாட்டிமா வந்து வார்னரா, அவர் வந்து நம்ம தோனியா. வார்னர் அந்த ஹண்ட்ரட் அடிக்காம அவுட் ஆயிடாப்ல. அதுக்கப்புறம் அவர் சைலண்டா நடந்து போக ஆரம்பிச்சிருவாரு. அப்ப தோனி அவர்கள் வார்னரை பார்த்து இப்படிதான் சிரிப்பாரு, வார்னர் பதிலுக்கு இப்படிதான் பார்ப்பாரு, போப்பா பிளே ஆஃப்ல போய் ஜாலியா விளையாடு, நீ தான் ஜெயிப்ப அப்படின்ற லுக் இதுன்னு சொல்லிட்டு இந்த மீமை போட்டுட்டு இருக்காங்க. இது வேற லெவல் கிரியேஷனுங்க. இது ஆக்சுவலா பிரேக்கிங் பேட் அப்படின்ற சீரீஸை பார்த்தவங்களால மட்டும்தான் கனெக்ட் பண்ணிக்க முடியும். இந்த ஹைசன்பர்க் கேரக்டர் யாருமே மறந்துருக்க மாட்டோம், பக்கத்துல இருக்க இந்த கேரக்டரை மறந்துருக்கவே மாட்டோம். வேற லெவல் தரமான சீரீஸ் இது. இந்த சீரீஸ் வந்து எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் நம்ம தோனி, இன்னொரு பக்கம் நம்ம ஜடேஜா. இந்த சீரீஸ்ல மெத்த குக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நம்ம டீமோட வெற்றி இருக்குல்ல, இதை குக் பண்றவங்களா இந்த ரெண்டு பேரும் காமிச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்களா, பிரேக்கிங் பேட்னு இருக்கு ஆக்சுவலா பிபின்னு சொல்லிட்டு இங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் சிஎஸ். நம்ம சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டுக்கு தோனி கொடுக்குற ஒவ்வொரு சஜஷனுமே பொன்னான சஜஷன்ஸ் அப்படின்றது தொடர்ந்து ப்ரூவ் ஆயிட்டே வந்துகிட்டு இருக்கு. அதாவது இவங்கெல்லாம் சோபிக்க மாட்டாங்கப்பா அப்படின்னு ஆக்ஷன் அப்ப ஒரு சில வீரர்களை பெரும்பாலான அணிகள் புறக்கணிச்சிரும், இந்த பையன்லாம் எதுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தோனி ஸ்ட்ராங்கா ஒரு கால் எடுப்பாரு, யங்ஸ்டர்ஸை கூட்டு வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது போல உள்ள வந்த ஒருத்தர் தான் நம்ம டெவான் கான்வே. பேஸ் பிரைஸுக்கு அவர் எடுத்திருந்தாங்க. ஆனா மனுஷன் ஆடுறதை பார்த்தா அப்படியா இருக்கு. ஏதோ ஐபிஎல் ஆக்ஷன்ல அதிகப்படியான ஏலத்தொகைக்கு ஒரு வீரர் ஏலம் போயிறத எப்படி ஆடுவாரோ அப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. இதன் மூலமா ஒரு விஷயத்த நம்ம பிளாஷ்பேக்கா போயிட்டு வந்து பார்க்கலாம், சிஎஸ்கே லெகசி எந்த அளவுக்கு கண்டினியூ ஆயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அதாவது வெளிநாடுகளை சேர்ந்த பிளேயர்ஸ் இருக்காங்களே, அவங்க யார் யாரெல்லாம் சிஎஸ்கேவோட ஓப்பனர்ஸா இருந்து ஐநூறு ரன்ஸுக்கு மேல ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, அந்த லெகசி தான். இதுல நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா மேத்யூ ஹேடன் ரெண்டாயிரத்தி ஒன்பது, மைக் ஹசி ரெண்டாயிரத்தி பதிமூணு, வெயின் ஸ்மித் ரெண்டாயிரத்தி பதினாலு, என்ன பேட்டர் அவர்லாம், ஷேன் வாட்சன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஃபேப் டூ பிளஸஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. இப்ப பெங்களூர்ல விளையாட்டு இருக்காரு பாருங்க, அந்த டீம் கேப்டனா நாம தாராவாரத்துக்கு கொடுத்த ஒரு பிளேயர் அவரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல Devon Conway. Overseas players C S K டீம்ல ஓப்பனரா களமிறங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களோட தரம் இப்படிதான் இருக்கும்னு திரும்ப ஒரு நிரூபணம். மேட்ச்லாம் ஜெயிச்சாச்சுங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் நாங்களாம் எதிர்பார்த்துட்டு இருந்தது சிஎஸ்கே ட்விட்டர் பேஜில் என்ன ட்வீட் பண்ண போறாங்கன்னா சர்க்காசமா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். அதுக்கேற்ற மாதிரியே இது ஆக்சுவலாக மீம் கிடையாதுங்க, சிஎஸ்கே ட்விட்டர் பேஜில் அவங்களே அஃபிஷியலாக போட்டிருக்க ஒரு இமேஜ். மேலே பார்த்தீங்கன்னா விக்ரம் கமல் அவர் மேலே பார்க்குற மாதிரி இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா வெற்றின் போர்டு இருக்கும். எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல, நம்ம குரோம்பேட் சைடு இருக்கவங்களாம் பரிச்சயமானது தான். வெற்றி தேட்டர் இருக்குல்ல, அதோட பேர் பொறிக்கப்பட்டிருக்குல்ல அந்த name board. So C S K team ஜெயிச்சிட்டாங்க. இதை தான் இப்படி சொல்ல வந்திருக்காங்க. ஐபிஎல்ல லெஜெண்டரி டீம் இதுப்பா அப்படின்ற பேர் சிஎஸ்கேக்கு சாதாரணமாலாம் கிடைக்கல. இந்த புள்ளி விவரத்தை பார்த்தா உங்களுக்கே தெரியும், சிஎஸ்கே ஃபேன்ஸா இல்லாதவங்க கூட இதுக்கப்புறம் சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் மாறலாம் போல இருக்கு.
இது வரைக்கும் பதினான்கு சீசன்ஸ்ல சிஎஸ்கே களமிறங்கியிருக்கு. இதுல பன்னெண்டு பிளே ஆஃப்ஸ் எத்தனை டீமால சாத்தியப்படுத்த முடியும்? இதுல ஒன்பது ஃபைனல்ஸ் இறுதிப் போட்டிக்கு வரைக்கும் போயிருக்காங்க ஒன்பது முறை. இதுல கப் அடிச்சது நான்கு முறை. என்னோட தனிப்பட்ட ஆசை, இந்த ஃபைனல்ஸ் ஒன்பதுன்னு இருக்குல்ல அது பத்தா மாறணும், இந்த டிராஃபிஸ் நாலா இருக்குல்ல அது ஐந்தா மாறணும். இதுக்கு முன்னாடி நடந்த ஐபிஎல் எடிஷன்ஸ்லாம் விடுங்க, இந்த ஐபிஎல் எடிஷன் தான் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாத ஒரு எடிஷன். பிளே ஆஃபுக்கு எந்த டீம் போகணும் கடைசி நேரம் வரைக்கும் இழுத்துக்கிட்டே கிடக்குது. இதுல இப்ப சான்சஸ் பத்தி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் நிறைய டீம் வெளியேறிட்டாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சான்ஸ் இருக்குல்ல, அதை பத்தி பாத்தீங்கன்னா கேகேஆருக்கு ஒரு சதவீதம் மட்டும்தான் சான்ஸ் பிளே ஆஃபுக்கு போக. ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு பத்து சதவிகிதம், பஞ்சாபுக்கு பத்தொன்பது சதவிகிதம், ஆர்சிபிக்கு முப்பத்தி மூன்று சதவிகிதம், எம்ஐக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவிகிதம், லக்னோவுக்கு தொண்ணூறு சதவிகிதம், சிஎஸ்கே தொண்ணூற்று ஐந்து சதவிகிதம். ஜிடியும் சிஎஸ்கே ஆல்ரெடி குவாலிஃபைட். ஆனா இந்த லக்னோ, மும்பை, ஆர்சிபி இழுத்து பிடிச்சிக்கிட்டு நிக்குது யார் உள்ள போறதுன்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. புள்ளி பட்டியலின் இப்போதைய நிலவரம் தான் இது. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஜிடி நீக்காமர நிறைஞ்சிருக்கு, பதினெட்டு புள்ளிகளோடு இருக்காங்க. ஆக்சுவலா லக்னோக்கு ஏதாவது ஒரு போட்டி ரத்தாச்சு பார்த்தீங்கன்னா மழையின் காரணமா சிஎஸ்கே வர்சஸ் லக்னோ match, அதுல சிஎஸ்கே ஜெயிக்க வேண்டிய நிலங்க அது, அப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ரத்தானதுனால ஒரு ஒரு புள்ளின்னு சொல்லிட்டு ரெண்டு அணிகளுக்கும் பிரிச்சு கொடுத்தாங்க. அதனால நம்ம பதினேழு பாயிண்ட்ல இருக்கோம். இதுல மட்டும் நம்ம ஜெயிச்சிருந்தோம் அப்படின்னா யாருக்கு தெரிஞ்சிருக்கும், ரன் ரேட் அடிப்படையில கூட நாம டாப்புக்கு போயிருக்கலாம். பதினெட்டு புள்ளிகளோடு ஜிடி செகண்டுக்கு வந்திருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன்ல பெஸ்ட் டீம் கடப்பார டீம்னா அது சிஎஸ்கே தான், அதுல மாற்றமே இல்லை. செகண்ட் பிளேஸ்ல சிஎஸ்கே, மூன்றாவது பிளேஸ்ல லக்னோ, நான்காவது பிளேஸ்ல பெங்களூரு, ஐந்தாவது பிளேஸ்ல ராஜஸ்தான், ஆறாவது பிளேஸ்ல மும்பை. மும்பை பின்னாடி இருந்தாங்க, அதுக்கப்புறம் பட்டு பண்ணு முன்னாடி அடிச்சுட்டு வந்தாங்க. செகண்ட் பிளேஸுக்கு போற அளவு ஸ்டஃபோர்டு இருந்த அணியா இருந்தாங்க, பட்டுன்னு ஒரு தோல்வியை சந்திச்சாங்க, படால்னு கீழே வந்துட்டாங்க. ஆனா இவங்களும் அடுத்த வர்ற மேட்ச்ல ஜெயிச்சாங்கன்னா பதினாறு புள்ளிகளை பெறுவாங்க, மேல வர்றதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு. பார்க்கலாம் எம்ஐயோட தலைவிதி என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணுதாங்க, இந்த குவாலிஃபயர் மேட்ச்னு ஒன்று நடக்கும். அது வேற எங்கேயும் இல்லை, நம்ம சேப்பாக் கிரவுண்டில் தான் நடக்க போகுது. சிங்கங்கள் அதோட குகைக்கே திரும்ப போகுது. இதுல நம்ம ஒருவேளை எதிர்கொள்ளலாம்னு பார்த்தீங்கன்னா ஜிடி எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கு. எதுக்காக அசம்ஷனா சொல்றேன்னா லக்னோ match போயிட்டு இருக்கு, அது இந்த வீடியோ போஸ்ட் பண்ணதுல மேபி முடிஞ்சிடலாம். ஸோ அதுக்காக தான் சொல்றேன். ஆனா அவங்க லக்னோ செகண்ட் பிளேஸை பிடிக்கணும்னா தொண்ணூற்றி ஏழு ரன்களுக்கும் மேல வித்தியாசத்துல அவங்க ஜெயிக்கணும். கேகேஆர் இருக்கிற ஃபார்முக்கு அந்த டீமை லக்னோவால இவ்வளோ மார்ஜின் அடிக்க முடியுமா? ஸோ எனக்கு தெரிஞ்சு ரொம்ப டவுட்டு தான். அதனால தான் சிஎஸ்கேவை நான் செகண்ட் பிளேஸை ஹோல்டாக வச்சே பார்க்குறேன். ஸோ சிஎஸ்கே செகண்ட் பிளேஸை மட்டும் அப்படியே கன்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னா நம்மளுக்கும் ஜிடிக்கும் match நடக்கும். அதில் ஜெயிக்கிற அணி டைரக்டாக ஃபைனல்ஸ் குவாலிஃபை ஆகிடும். இப்போ ஏற்பட்ட வாய்ப்பு சிஎஸ்கேக்கு இப்போ பிரகாசமாயிருக்கு. ஆனால் ஜிடியை சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவங்க இருக்க ஃபார்மும் வேற லெவலில் இருக்கு. ஸோ இந்த match அவ்வளோ தரமாக இருக்கும். முக்கியமான விஷயம் சேப்பாக்கில் நடக்கிற match, அதனால தான் அவ்வளோ தரமாக இருக்கும்னு சொல்ல வரேன். பார்க்கலாம் இறுதிப் போட்டியை நோக்கி நம்ம சிஎஸ்கே சிங்கங்கள் எந்த முன்னேறி போக போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.